பாரத பிரதமர் நரேந்திர மோடி கடந்த நவம்பர் 8ஆம் தேதி நள்ளிரவு முதல் புழக்கத்தில் உள்ள 500 ரூபாய், 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்தார். இந்த பெரிய விமர்சனங்கள் எழுந்து மோடி அவர்களை சமீபத்தில் கண்கலங்க செய்ததற்கும் காரணங்களாக இருப்பது என்ன? இந்த திட்டத்தில் இது போன்ற இன்னல்கள் இல்லாமல் மிகவும் வெற்றிகரமாக நடத்தி இருக்க மோடி அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும் என்பதில் பல விஷயங்கள் இருந்தாலும் அதில் அதிமுக்கியமான 10 புள்ளிகள் மட்டும் இங்கு நாம் குறிப்பிட விரும்புகிறோம். 86% புழக்கத்தில் உள்ள பணத்தை நிறுத்தும் போது மாற்று ஏற்பாடாக அனைத்து வங்கிகளுக்கும் நள்ளிரவில் பணத்தை சேர்த்து இருக்க வேண்டும். போதிய அளவில் பணத்தை அச்சிடப்பட்டுள்ளது என RBI கூறும்போது அதை அவசர பணியாக விமான வழியாக நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சேர்த்து இருக்க வேண்டும் நள்ளிரவிலேயே. அவ்வாறு இன்று வரை சேரவில்லை என்பது மத்திய அரசின் நடவடிக்கைகளில் சந்தேகத்தை எழுப்புவதுடன் RBI பொய் சொல்கிறதோ என்ற எண்ணத்தையும் மக்களிடையே ஏற்படுத்தி உள்ளது. முறையாக திட்டமிடாமல் அறிவித்தது முதல் காரணம். இரண்டாவது காரணம், தடை செய்யப்பட்டவுடன் வங்கி அடுத்த நாள் விடுமுறை விடப்பட்டது மிகப்பெரிய தவறு. இதன் மூலம் அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் 8ஆம் தேதி சில்லறை வரவை மாற்றிக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டது. இதனால் பெரும் அளவில் லஞ்சம் வாங்கியவர்கள், ஊழல் செய்தவர்கள் தப்பித்து விட்டார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. இதற்கு பதிலாக அன்றைய வருவாயை மட்டும் உடனே வங்கியில் கட்ட அவசர அழைப்பு விடுத்து இருக்க வேண்டும். 8ஆம் தேதி வரவில் உள்ள அனைத்து தொகையினையும் அதிகாலை 6 மணி முதல் 8 மணிக்குள் வங்கியில் செலுத்த உடனடி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். மூன்றாவது காரணம், அறிவிப்பு வெளியானதும் நடமாடும் பண பரிமாற்ற மையங்களை தேசம் முழுவதும் இரவு 12 மணிக்கு மேல் செயல்பட வழிவகை செய்திருந்தால் பேருந்திற்காக, சாப்பாட்டிற்காக இன்னும் பல வழிகளில் அல்லல் பட்ட மக்கள் பெரும் அளவில் பயனடைந்திருப்பார்கள். இதனால் இந்த திட்டத்தின் மீது மக்களுக்கு ஏற்பட்ட அதிருப்தி அளவு ஓரளவு குறைந்திருக்கும். நான்காவது காரணம், 500 ரூபாய் 1000 ரூபாயை நீக்கிவிட்டு 2000 ரூபாயை முதலில் புழக்கத்தில் விட்டது மிக மிக சிந்தனையற்ற செயலாகவே அனைவராலும் பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த தேசத்தில் சில்லறை தட்டுப்பாடுகள் அதிகம் இருக்கும் நிலையில் 500 1000 நிறுத்திவிட்டு அதற்கு அதிகமான ஒரு பண மதிப்பை வெளியிட்டது மிக பெரிய தவறாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு பதிலாக ரூபாய் 500 அல்லது 100 இவற்றைத்தான் முதலில் அதிகம் புழக்கத்தில் விட்டிருக்க வேண்டும். ஐந்தாவது காரணம், அறிவிப்பு வெளியிடும் போதே டோல்கேட் அனைத்தையும் ஃப்ரீ செய்து இருக்க வேண்டும். அரசு கட்டணங்கள், உதாரணத்திற்கு மின் கட்டணம், சொத்து வரி, நகராட்சி, மாநகராட்சி போன்ற அனைத்து அரசு பணிகளிலும் பழைய 500 ரூபாய், 1000 ரூபாய் செல்லும் என்று அறிவித்து இருக்க வேண்டும். அவ்வாறு அறிவித்து இருந்தால் வங்கிகளுக்கு பதிலாக பணத்தை இது போன்ற செயல்களில் செலுத்தி இருப்பார்கள் மக்கள். மேலும் லஞ்ச ஊழல் பணத்தை சில்லறையாக மாற்ற எண்ணும் அதிகாரிகள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு இது பெரும் அடி விழுந்திருக்கும். காரணம், அவர்கள் கையில் வந்து சேர்வது எல்லாம் பழைய செல்லாத 500, 1000 ரூபாய் நோட்டுகள் தான் அதிகமாக இருந்திருக்கும். அவ்வாறு அறிவிக்காதது ஒரு தவறு. ஆறாவது முக்கிய அம்சம், தனியார் மருத்துவமனைகளில் இந்த காலகட்டத்தில் மருத்துவம் பார்க்க கட்டண அவகாசம் தர வேண்டும் என்றும், மேலும் கட்டணம் கட்டவில்லை என்றால் மருத்துவம் செய்ய முடியாது என கூறினால் மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்படும் என்று அறிவித்திருந்தால் பொதுமக்கள் அவஸ்தையும் பொதுமக்களின் அதிருப்தியும் குறைந்திருக்கும். ஏழாவது காரணம், தொழில் நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களுக்கு இம்மாதம் மற்றும் அடுத்த மாதம் சம்பளத்தையும் பழைய 500 ரூபாய், 1000 ரூபாய் நோட்டுகளாக தர வாய்ப்பு அதிகம் உள்ளது. இதை தடுக்க அனைத்து ஊழியர்களுக்கும் காசோலை மூலம்தான் அடுத்த மாதம் சம்பளம் தர வேண்டும் மற்றும் ஊழியர்கள் அவர்கள் வாங்கும் சம்பளம் குறித்த அனைத்து கணக்குகளையும் உடனே தெரிவிக்க வேண்டும். தவறினாலோ பின்னாளில் இவர்கள் ஏமாற்றியது தெரிய வந்தாலோ தொழில் நிறுவனங்களின் உரிமம் ரத்து செய்யப்படுவதுடன் அவர்களுக்கு கடுமையான சிறை தண்டனை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்க வேண்டும். 8. கோவில்களில் உள்ள அனைத்து உண்டியல்களிலும் அறிவிப்பு வெளிவந்த அடுத்த நாளே தீவிர கேமரா கண்காணிப்பு மற்றும் மக்கள் முன்னிலையில் பணம் எண்ணப்பட்டு இருக்க வேண்டும். ஒன்பதாவது, நகைக்கடைகள் மட்டுமல்ல, அனைத்து நிறுவனங்களும் 2 கணக்கு வைத்திருப்பவர்கள்தான். ஆகையினால் அறிவிப்பு வெளியிட்ட உடனே நகை கடைகளை மூட உத்தரவு செய்திருக்க வேண்டும். மேலும் அன்றைய தினம் மக்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் கண்டிப்பாக ரசீது பெற வேண்டும் என்ற உத்தரவையும் பிறப்பித்திருக்க வேண்டும். இந்த நடவடிக்கைக்கு மக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்திருக்க வேண்டும். இதனால் 100% அவர்கள் உண்மையான கணக்கைத்தான் கொடுத்தாக வேண்டும் என்பது இல்லை. ஆனால் 50% அவர்களுக்கு இதில் ஒரு இடர்பாடு ஏற்பட்டு இருக்கும். 10. பெட்ரோல் பங்குகள் எங்கும் பில் தருவது இல்லை. பொதுவாக 1 லிட்டர் போடும்போது குறைந்தபட்சம் 10 இருந்து 20 mlகள் அவர்கள் ஏமாற்றுவது நிஜம்.
10 முதல் 20 ml ஒரு நாளைக்கு என்று வரும்போது அது மிகப்பெரிய அளவில் வரும். அவைதான் கருப்பு பணமாக பெட்ரோல் பங்குகளில் மாறுகின்றது. அவை இந்த 3 தினங்களில் இதுபோல எக்ஸ்ட்ரா வந்த வருமானம் 100, 50, 20, 10 ரூபாய் நோட்டுகளை தங்களிடம் உள்ள கருப்பு பணத்தை மாற்ற ஏதுவாக அமைந்து விடுகிறது. இதை தடுக்க மக்கள் கண்டிப்பாக பெட்ரோல் பங்குகளில் பில் வாங்கி ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் விட மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து உடனடியாக அறிந்து கொள்வதற்காக பல்வேறு இலவச உதவி எண்களை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். மேலும் பல்வேறு விதமான மக்கள் இன்னல்களை, அவரது குற்றச்சாட்டுகளை இமெயில் மூலமும் தெரிவிக்கலாம் ஆதாரங்களுடன் என்று அதற்கும் வழிவகை செய்திருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் செய்ய தவறியது இந்த திட்டம் ஒருபோதும் வெற்றியடைய போவது இல்லை என்பது நிச்சயமான உண்மை. இந்த திட்டத்தினால் பெரும் அளவில் வங்கிகளில் பணம் வரும், ஆனால் வரி வராது. கருப்பு பணங்கள் வெள்ளையாகும், ஆனால் மீண்டும் கருப்பு பணம் உருவாகும். இந்த தேசத்தில் கருப்பு பணம் முழுவதும் ஒழிய வேண்டும் என்றால் மக்களாகிய நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். லஞ்சம் கொடுப்பதை நிறுத்த வேண்டும். கண் எதிரில் ஊழல் நடப்பதை கண்டும் அதை கண்டும் காணாமல் இருக்கும் இந்த மனநிலை மாற வேண்டும். நாம் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் கட்டாயம் பில் வாங்க வேண்டும். இந்த மாற்றங்கள் மக்களிடம் இருந்து துவங்கினால்தான் கருப்பு பணம் ஒழியும். மோடி அரசாங்கத்தின் இந்த செயல்பாடுகளில் உள்ள குறைகள் மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. இந்த குறைபாடுகள் எல்லாம் தீர ஆராய்ந்து அவர்கள் செயல்படுத்தி இருந்தால் மக்கள் மத்தியில் அதிருப்தி அளவாவது குறைந்திருக்கும். அதை செய்ய தவறியதுதான் சமீபத்தில் மோடி கோவாவில் கண்கலங்கச் செய்தது. ஒரு திட்டத்தை அறிவிக்கும் முன் நமது மக்களின் வாழ்வியல் நடைமுறைகளை உண்மையாக உணர்ந்து கொண்டு அதன் அடிப்படையில் திட்டங்கள் வகுக்கப்படும் போதுதான் அது வெற்றியடையும். அதுபோல மக்களின் வாழ்வியல் நடைமுறைகளை அறியாமல் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் வெற்றி பெறுவது சந்தேகத்துக்கு உரியதே. இதில் இன்னல் பட்டு உள்ளது சாமானியனும் அன்றாடம் காட்சிகளும் மட்டும்தானே தவிர எந்த ஒரு பண முதலைகளும் கருப்பு பணம் வைத்திருப்பவர்களும் அல்ல. ஊழல் செய்தவர்களுக்கும் லஞ்சம் வாங்கியவர்களுக்கும் அந்த பெரும் தொகையில் ஒரு பகுதி வீணாய் போவதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு சாமானியன் தன் கையில் இருக்கும் ஒரு 500 ரூபாய் நோட்டை அவனால் ஒருபோதும் தூக்கி எறிந்துவிட முடியாது.
இதை உணராமல் இந்த திட்டத்தை செயல்படுத்தியது மத்திய அரசாங்கத்தின் மிகப்பெரிய சறுக்கலுக்கு காரணம், மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்த காரணம். இனியாவது மத்திய அரசாங்கம் சாமானியர்களையும் நடுத்தர வர்க்கத்தையும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நாம் வேண்டுகோள் வைக்கிறோம். பொதுமக்களும் லஞ்சம் கொடுப்பதை நிறுத்திவிட்டு நேர்மையான முறையில் சட்டத்தின் வழியில் நடக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைக்கிறோம். ஜெய்ஹிந்த்.